ஃப்ரெண்ட்ஸ், ரஜினிங்கிற குதிரை ஐம்பது வருஷமாக ஓடிக்கிட்டே இருக்குது. அதனோட எரிச்சல் தாங்க முடியாமல் பல பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒவ்வொருத்தான் கதறிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நபர் என்ன பதிவு போட்டுக்காருன்னா, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே மோடி ஓய்வு பெறுகிறாரோ இல்லையோ, ரஜினிக்கு ஓய்வு தரணும். இத்தனை வயசுக்கு பிறகு உழைச்சி பணத்தை சேர்த்து என்ன செய்ய போகிறார் அப்படின்னு தெரியல அப்படின்னு போட்டிருக்கிறாரு. இதுக்கு நம்முடைய தலைவருடைய ரசிகர்கள் சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்த வயசில் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, இப்போ உழைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? தலைவர் வந்து ஐம்பது வருஷமாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறது எரிச்சலாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? அவர் வாங்கி வந்த வரம். தலைவரோட ரசிகர் ஜெகதீஷ் வந்து சரியான பதிலடி கொடுத்துருக்காரு. இன்னொரு ரசிகர் என்ன சொல்ல சொல்றாருன்னா, என் தலைவர் யாரையும் ஏமாத்தலை, ஊரை கொள்ளையடிக்கலை, எவன் சத்தையும் பிடுங்கல, இதுக்கெல்லாம் இதற்கு இதுக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற உன் தலைவர்கிட்ட போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு. மேலும் தொண்ணூற்றி மூணு வயசில் ஒருவர் உழைத்தால் அவரை ஓய்வறியா சூரியன், அதுவே ரஜினி வந்து எழுபத்தஞ்சு வயசில் உழைச்சா பணத்தை வைத்து என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் கேள்வி. அதாவது தலைவர் நடிப்பதும் ரிட்டையர்மெண்ட் ஆவதும் அவருடைய எண்ணங்களை பொறுத்தது, அவருடைய விருப்பத்தை பொறுத்தது. சினிமாவில் வந்து இத்தனை வயசு வரைக்கும் தான் நடிக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்குதா என்ன? ஆ? தலைவர் வந்து எழுபத்தஞ்சு வயசு என்ன, நூறு வயசுல ஆனாலும் நான் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பார். இந்த குதிரை ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இனி வரப்போகிற காலங்களில் கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா கோல்டு காசு ரஜினிங்கிற குதிரை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இதை நிப்பாட்டுற சக்தி தலைவர் ஒருவருக்கு மட்டுமே இருக்குது, வேற எந்த எவனுக்கும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.